உங்க அப்பா கிடையாது.
யாரு கிரவுண்ட்?
என்ன பண்ணுவ நீ? கொண்டு போ.
எல்லாத்தையும் உடச்சுங்க.
ஏய், எடுத்துக்கோ, இது 20 ரூபாய், நீ வாங்கிக்கோ, எடுத்துக்கோ, வீட்டுக்கு போ, எடுத்துட்டு போ.
உடச்சுங்க. உனக்கு என்ன பிரச்சனை? 18,000 ரூபாய் ஒருத்தனுக்கு குடுத்துருக்கீங்க.
என்ன வயிற்றுச்சலா உங்களுக்கு? இந்த 18,000?
இருக்கிறவங்க இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்க.
What is this? என்ன கஷ்டப்படுத்திட்டு
எவ்வளவு பேர் நாங்க கஷ்டப்படுறோம்.
எடுத்து என்ன சாதிக்க போற? என்ன சாதிக்க போற நீ?
என்ன வேலையா அது?
என்ன சாதிக்க போறீங்க? நீ என்ன சாதிக்கிற?
நீ 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா சம்பாதிக்க நாங்க கிடக்குமா?
இந்த மாதிரி எல்லாம் பண்ணி குவைட்டா ஃபீட் பண்ணிட்டு நான் எல்லாம் சாப்பிட்டு தூங்கி இருக்கோம். நீங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணதுனாலதான் எல்லாம் இப்போ டிலே ஆயிட்டு இருக்கு.
ஏமா உனக்கு வருமானம் வருதுங்கிறதுனால நாங்க கடந்து பண்ணிட்டு இருக்கோமா?
எத்தனை கிடையாது. வருமானம் வருமானம், that's none of your business.
வருமானம் நீ எப்படி?
That's none of your business.
அப்புறம் பண்ணாத.
You get lost. You don't come too
இல்லனா ஒண்ணு பண்ணுமா?
You mind your language and
close to me, okay? Get lost.
நீ போமா இங்க. நீ ஏன் நிக்கிறமா?
stay at a distance.
நீ ஏன் இங்க நிக்கிற?
You can't stand close to me. Get lost, I said.
வெளியே போ.
That is our place.
என் வீட்டு வாசல்ல
We have
You
வெளியே போ.
our
can feed பண்ணிட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். நீங்க இத்தனை கூட்டம் வந்ததுனால தான் ப்ராப்ளம் வருது.
ஏன் நீ ஏன் வர? நாங்கெல்லாம் வேண்டாங்கிறமா, நீ ஏன் உள்ளார வர?
நீங்க ஃபீட் பண்றது இல்ல.
நீ வராத. சாப்பாடு நீ அங்க ரோட்ல வச்சுக்க போயிடும்.
அதுதான் நீங்க வேணுங்கிறீங்க, அது போகாது. Relocation is not allowed. It is out of the law. Relocation is not allowed.
நீ சாப்பாடு வைக்காத, அது போயிடும்.
Okay?
நீ எதுக்கு இங்க வர?
நீ சாப்பாடு வைக்காத.
அப்ப போலீஸ் வந்து பறிக்க கூடாதுன்னு சொன்னால.
ஏய், நான் எதுக்கு வாய மூடுங்க?
ஏய், நீ வாய மூடு.
Madam, police வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, இப்ப வெயிட் பண்ணுங்க,
நீங்க பேசினா நாங்க வாய்.
இப்பதானே வந்து சொல்லிட்டு போனாங்க.
இந்த சும்மா சும்மா இப்படி எல்லாம் எடுக்காத போட்டோ.
வெயிட் பண்ணுங்க, 5:30க்கு போலான்ட்டு.
நீ போட்டோ எடு. எப்படி எப்படி எடுத்து என்ன பண்ணுவ?
நீங்களும் எடுக்கிற
எப்படி எப்படி எடுத்து எப்படி எடுக்கிற?
Look at him dancing. Let him dance. He's just let him dance. Let him dance.
பேசுங்க பேசுங்க.
என்னத்துக்கு வந்திருக்கீங்க? நாங்க தினம் 8 வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
என்னது?
ஃபீட்
எதுக்கு வர்றேன்? வானா சொல்லி போலீஸ் சொன்னா பழையபடி எதுக்கு வராங்க?
Anyway, we have spoken to the police. Police permission கொடுத்தாச்சு.
போலீஸ் எங்கம்மா உனக்கு பர்மிஷன் கொடுத்தாமா?
Hey, come here. Hey, don't touch.
வீட்டுக்கு குடுத்துட்டு போய் உன் வீட்டுக்கு வச்சுக்க. யார் வேணாங்க.
உங்க வீட்டுல வச்சுக்க சார், எல்லா நாயும் அங்க வந்துரும்.
உன் வீட்டுக்குள்ள நீ வச்சு என்ன கொஞ்சம் மிஞ்சி அதோட படுத்துக்கிற.
வீட்ல 8 நாய் இருக்கு. ஓகே, 8 நாய் இருக்கு. அது அவ்வளவுதான் நம்ம வச்சுக்க முடியும்.
100 நாய் வந்தாலும் வச்சுக்க முடியல.
நீங்க இந்தியால
நீ தெருவுல நீ சாப்பாடு வைக்காத.
இருக்கணும்னா தெரு நாய் கூட இருக்கணும்.
தெரு நாய் கூட நாங்க இருக்கிறோம். ஓகே ஓகேவா?
Okay, please stop.
நீ சாப்பாடு வைக்க வராத. நீ சாப்பாடு வைக்க வராத.
என்ன என்ன அரசு?
Please stop harassing animals.
நீ ஏன் வரங்க?
உன்னை சாப்பாடு வைக்க வர வேணாம்னு சொல்றோம்.
நீ வந்தா உன் படத்துல வருது. இங்க வரக்கூடாது நீ.
நான்
ரொம்ப மோசம்.
இந்தியாவில் சமீப காலமாக தெருநாய்க்கள் பிரச்சனை அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. தெருநாய்கள் மற்றும் மக்கள் என மாற்றி மாற்றி விமர்சனம் செய்து வரும் நிலையில் சினிமா பிரபலங்கள் முதல் பொதுமக்கள் வரை அனைவரும் இது குறித்து பேசி வருகிறார்கள். அதேபோல் குறிப்பாக தமிழில் சமீபத்தில் பிரபல நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்கள் நாய்கள் ஆதரவு பேரணியில் கலந்து கொண்டு பேசிய இவர், நாய்கள் கடித்தால் ரேபிஸ் வரும் என்பது கஷ்டமான விஷயம்தான், அதற்காக நாய்கள் கடிப்பதை பெரிதாக்கி மக்களை பயமுறுத்த தேவையில்லை, தெருநாய்க்கள் விஷயத்தில் கவர்மெண்ட் யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ ஒன்றில் ஒரு பெண் ஒருவர் 8 வருடங்களாக நாய்களுக்கு உணவளித்து வருவதாக சொல்கிறார். அவரை உணவளிக்க கூடாது என அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் தடுத்து நிறுத்தும் காட்சிகள் வீடியோவாக வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ வெளியாகி வைரலாக பலரும் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவாகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.